பானுமா வணக்கம். நாராயணன் லைவ்ல தான் இருக்கிறேன். உனக்கு லைக் போடுறேன், பேசலாம். போடுங்க அண்ணே, போடுங்க போடுங்க. நான் சரியா வாளு. வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? வணக்கம் வணக்கம், வாங்க. Like done. Thank you thank you thank you. Message பண்ணுங்க. புதுசாக வரவங்க மெசேஜ் பண்ணுங்க. என்னுடைய முதல் லைக்கா? Thank you அண்ணா. ஓகே, ஸ்க்ரீன் அப்படியே டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். ஸ்க்ரீன் அப்படியே டபுள் டச் பண்ணுங்க பார்க்கலாம். மாமா எப்படி இருக்கிறார்? நல்லா இருக்காருண்ணா, நல்லா இருக்காரு. வருவார் வருவார். ஓகே, புதுசா வரவங்க நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே பாருங்க, பெல் பட்டன் இது இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். கலைராஜன் வணக்கம் பானு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லியிருக்கீங்க. வலைக்கும் அஸ்ஸலாம் அண்ணா, வாங்க வாங்க வாங்க.
ஏன்பா ஒரே டென்ஷனா இருக்க? இல்ல, நான் நல்லா தானே இருக்கேன். ஆள் யாருமே வரலல்ல. யாராவது பேசிட்டே இருந்தா பேசலாம். ஆள் யாரும் வரலல்ல, அதனாலதான். டென்ஷன்லாம் ஒண்ணும் இல்ல. நான் லைட்டா தலைவலி, வேற ஒண்ணும் இல்ல. அது எப்பயும் வந்துகிட்டு தானே இருக்கு நம்மளுக்கு. 10 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, லைக்கே போடல. லைக் போடுங்க. ஸ்க்ரீனை இல்லாட்டி டபுள் டச் பண்ணுங்க பார்க்கலாம். live together மாதிரி போட்டேன், என்னன்னு தெரியல, ஒன்றும் இதாகல. லிங்க்கு போஸ்ட் பண்ணேன். டேய் சரி தடிடாத.
அதான் என்ன ஒண்ணு படிச்சு கையில பிடிக்கவா?
பிடிச்சிருங்க, கடிச்சிருங்க கருமம். அட தள்ளு நீ வேற. புடிச்சிருங்க, பயமா இருக்கு.
ஓ, தூக்கி வெளியே போட்டுட்டாங்க கருத்து சேர்த்து.
8 கால் பூச்சி.
ஸ்பைடர்.
மாமா எப்படி இருக்கிறார்? நல்லா இருக்காருண்ணா, நல்லா இருக்காரு. நான் தாண்டா வந்தேன், உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு. ஓகே அண்ணா. என்ன ஞாபகம் இருக்கா? கலைராஜன் அண்ணா, ஏன் ஞாபகம் இல்லாம இப்பதானே பேசணும். ஒரே நிமிஷம், லிங்க் நான் இதுல கொஞ்சம் போஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷம் இருங்க. ஏங்க உங்களோட இது பாருங்க, போஸ்ட் ஆயிருக்கான்ட்டு. ஒரே நிமிஷம் மொபைல் கொடுங்க. பசி எடுத்துக்கிச்சு, அதுக்குதான் அது கத்திக்கிட்டே இருக்குது. காலுக்கிட்டே சுத்துது பாரு.
எங்க வீட்டு பையன். டீ குடிப்பியா?
ஒரே நிமிஷம்.
டீ குடிப்பியா?
தம்பி கத்தாதீங்க.
ஏ வெள்ளையம்மா காணோம்டா. வெள்ளையம்மா காணோம்டா.
ஓகே, இருக்கு இருக்கு. என்னோட போஸ்ட்ல பாருங்க, இதோட லிங்க் இருக்கும். யாராவது வந்து பேசுற மாதிரி இருந்தா சொல்லுங்க, பேசுவோம். ஓகேவா? நான் தான்டா. ஓகே, ஞாபகம் இருக்கா? பானு சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. வீடியோ ஃபுல்லா தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் தான் தெரியுது. ஆமா, live together. யாராவது வந்து பேசுற மாதிரி இருந்துச்சுன்னா லிங்க் இருக்குது, போஸ்டர்ல லிங்க் இருக்குது, போனா பேசலாம். உங்களுக்கு சாம்பிள் சொல்லணும்னா ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் பாருங்க.